அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் உங்கள் Sreemathi chellammal. எழுத்தாளர் திரு எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். கதையின் அத்தியாயம் இரு உடலாளர்கள், பகுதி நான்கு. குருவியின் பாடலை தொடர்ந்தபடி நான் அலைந்து கொண்டிருந்தேன். குருவிகள் திசை குழப்பமின்றி வட்டமடித்து திரும்பி வானில் பறக்கின்றன. நகரங்களை, அடர்ந்த வனங்களை தன் சிறகால் கடந்தபடி செல்லும் குருவிகளின் கீச்சலோசை விட்டுவிட்டு கேட்கிறது. எங்கிருந்தோ நீண்ட வால் உடைய குருவியொன்று தாழ பறந்து செல்கிறது. அதன் கண்கள் தொலைவை நோக்கி விரைகின்றது. நான் எவர் எவர் குரல் வழியும் பாதைகளின் ஊடேயும் அலைபவனாக இருந்தேன். தீர்மானிக்க முடியாத நிகழ்வின் மாறாட்டம் குறுக்கிட்டு ஓடுகிறது. பாதைகள் மழைக்கு பிந்தி புல் படர்ந்து காணப்படுகின்றன. பிரதான சாலைகளை தவிர்த்து செல்லும் மனிதன் முன்னை விடவும் அதிக திருப்பங்கள் கொண்ட தெரு முடிவற்ற குறுக்கு பாதையை கண்டடைவான். நானும் அந்த பாதையில்தான் போய்க் கொண்டிருந்தேன். செம்பட்டைகள் வெடித்த மரங்கள் தொலைவில் நின்றிருந்தன. பாறைகள் சரிந்து கிடக்கும் பாதைகள். வெயில் ஒற்றை பசுவைப் போல முடிவற்ற வெளியை மேய்ந்து கொண்டிருந்தது. வன்னி மரமொன்றின் நிழலில் நான் சேகரமானேன். நிழல் அகன்று விரிந்திருந்தது. வன்னி மரத்தில் ஒரு குருவி ஏதோ கிளையொன்றில் அமர்ந்தபடி தனியே சப்தமிட்டு கொண்டிருந்தது. நான் குருவியின் குரலோசையை கேட்டேன். அதன் குரலுக்கு மறுமொழியைப் போல சீழ்க்கையிட்டேன். குருவியின் ஒலி அடங்கியது. எங்கிருந்தோ பேச்சுக்குரல் ஒலிக்கத் துவங்கியது. யார் பேசுகிறார்கள்? யாரோடு பேசிக்கொண்டிருக்கிறார்கள்? வன்னி மரத்தின் இலைகளும் நிசப்தித்து விட்டன. குருவியோசையற்ற பேரமைதியில் சொல்பவனின் குரல் கேட்டது. பதுங்கி வாழ்பவர்கள் என்ன உரு கொள்வது என்பதை அவர்கள் முடிவு செய்வதில்லை. அறிந்த உருவின் உள் பதுங்கிய அறியாத உருதான் முடிவு செய்கிறது. அதோ வன்னி மரத்தின் சிறு வழியில் வரும் ஐவரும் விராட தேசத்தில் ஒளிந்து வாழப்போகிறார்கள். ஐவரில் மூத்தவன் முன்னால் வருகிறான். அவர்களின் பின் ஒரு ஸ்திரீ. நான்கு இளைஞர்கள் களைப்பின் வெளிரலோடு வருகிறார்கள். அவர்கள் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். மூத்தவனின் குரல் கேட்கிறது. அவன் யுதிஷ்டிரன். சொல்கிறான், அதோ விராட தேசம் திறந்திருக்கிறது. மேய்ந்து திரும்பும் பசுக்களைப் போல இயல்பான கதியில் நாமும் அதனுள் போவோம். இனி ஓராண்டு வரை நாம் அறியாத மனிதர்கள். இந்த இரவு மட்டும்தான் நாம் இங்கிருப்போம். விடியும்போது பரஸ்பரம் விடைபெற்று கொண்டு விடுவோம். ஒவ்வொரு தேசத்திற்கும் பல்லாயிரம் கண்கள் இருக்கின்றன. அதில் சில கண்கள் தூர நிகழ்வுகளை அதன் அசைவிலே அறிந்துவிடக்கூடியவை. நாம் நம்மை முற்றாக அறியாதவர்களாக்க முடியாது. இதோ இந்த வன்னி மரத்தைப் போல மூடிய நிசப்தம் கொள்வோம். நம் கண்கள் இந்த இலைகளைப் போல அசைந்து கொண்டிருக்கட்டும். நம் வழியை புதைவுற செய்வோம் என்கிறான்.
யுதிஷ்டிரனின் குரல் திரௌபதியின் முன் திரும்பி மௌனித்தது. அவள் பார்த்து கொண்டே இருந்தாள். அலைந்து வாழும் இந்த ஒரு வருட காலத்திற்கான முன்மொழிவா இது? அவள் நடந்து கொண்டே இருக்கும் தோற்றங்களாகவே ஐவரையும் கண்டாள். அவள் தான் யாராக புனை உருவம் கொள்வது என முடிவு கொள்ளாமல் இருந்தாள். யுதிஷ்டிரன் தான் சேகரித்து வந்த பகடையை தன் உள்ளங்கையில் உருட்டிக் கொண்டிருந்தான். முடிவு செய்ய முடியாத நிகழ்வின் அடுக்குகள் தொடரும் பகடையாட்டம் அவனுக்கு விருப்பமுடையதாக இருந்தது. பகடைகள் மனதின் ரகசிய ஆசைகளை வெளியே நடனமிட செய்கிறது என்பதை அறிந்திருந்தான். சலன தேவதைகள் எப்போதும் பகடையின் உருட்டலில் விழித்துக் கொண்டு விடுகிறார்கள். பகடைகள் காலத்தின் தாழியில் வீழ்ந்து சுழன்ற போதும் அவை காலமற்ற ஒன்றின் சிரிப்பொலியை எதிரொலிக்கின்றது என்பதை நினைவு கொண்டே இருந்தான். முகம் தெரியாதபடி இருள் நிரம்பிக் கொண்டிருந்தது. யுதிஷ்டிரனின் கைகள் தனக்குள்ளாகவே பகடையை உருட்டிக்கொண்ட ஓசை கேட்டு திடுக்கிட்டு விழித்தாள் திரௌபதி. பகடை ஓசையின் துகள்கூட அவள் உடல் நரம்புகளை முறுக்கேற்றி விடுகின்றன. அவள் அந்த ஓசையை கேட்டுக்கொண்டிருந்தாள். இரு கரங்களுக்குள் பகடை மெல்ல சுழலும் ஓசை கிரகங்கள் மோதிக்கொள்ளும் பிரம்மாண்ட ஓசையைப் போல அவளுக்கு கேட்டது. அவள் தனக்குள்ளாகவே சொல்லிக் கொண்டாள், பலவீனத்தைத் தவிர வேறு எதை தன் மாற்று உருவாக கொள்ள முடியும்? பகடையின் ஓசை கைவிட்டுப் போன தேசத்தின் குதிரைகளின் ஆபரணங்களின் துயரைத்தான் எதிரொலிக்கின்றன. தனது வடுவின் மீதே சுழன்று கொண்டிருக்கும் மனிதனால் வேறு எந்த உரு கொள்ள முடியும்? உதடு அசைவின்றி வார்த்தைகள் சுரந்தபோதும் யுதிஷ்டிரன் அறிந்திருந்தான் அந்த மோனக் குரலை. அவன் கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தன. பகடை தாள முடியாத எடை கொண்டது போல அவன் கைகளில் கொள்ள முடியாமல் ஆனது. சலன தேவதையின் உரையாடலை தான் ருசிப்பதுதான் ஏன்? யுதிஷ்டிரன் பகடைகள் இருப்பிற்கும் இன்மைக்கும் மெல்லிய இடைவெளியில் வீழ்வதைக் கண்டுவிட்டான். அது அவனுக்குள் உலகியலின் சூட்சும தெருவுகளை காட்டியிருந்தது. தனது பெயரை தானே முடிவு செய்து கொண்டான். கங்கன், பகடையாடும் மனிதன். அந்த பெயரின் ஒலியை மற்றவர்களும் கேட்டுக்கொண்டிருந்தனர். யாரும் அதன் பொருட்டு எதையும் மறுமொழி கொள்ளவில்லை. திரும்பவும் திரௌபதியின் உதடுகள் மட்டுமே முணுமுணுத்தன. பகடை தீராத அகத்தனிமை கொண்டவர்களையே பீடிக்கிறது. மனதின் எல்லா கதவுகளையும் மூடிக்கொண்டு விட்டு தனித்திருப்பவர்கள்தான் பகடையாட்டத்தோடு உரையாடுகிறார்கள். தனிமையின் கிண்ணத்தில் ஒரு மிதக்கும் இலையைப் போல அலைவுறுகிறார்கள். நீடித்த தனிமையில் மனதின் ரகசிய அறைகள் நிரம்பிவிட்டன. ஆசையின் ஒரு துளி கசிந்து விடாது காப்பாற்றும் அகத்தனிமையாளர்களில் பலரும் பகடைகளின் வழியே இச்சைகளின் நீரோட்டத்தை கசிய விடுகிறார்கள். தன் இருப்பின் தத்தளிப்பை மறைத்து மூடிக்கொள்ளும் இவர்கள் ஸ்திரீகளிலும் பலவீனமானவர்கள். தொலைவில் சில நட்சத்திரங்கள் தோன்றியிருந்தன. யாரும் அவற்றின் மீது கவனம் கொள்ளவில்லை. இருளின் கதகதப்பை அவர்கள் ருசித்துக் கொண்டிருந்தார்கள். பீமன் தன்னை மறைத்து கொள்ள முடியாது என்றே எண்ணம் கொண்டிருந்தான். யாராக உருக்கொள்வது? அவன் மனம் ஏனோ இதுநாள் வரையில்லாத ஒரு ஆசையின் படலத்தை விரித்தபடி இருந்தது.
தானும் திரௌபதியும் விராட தேசத்தின் ஒரு அருகாமைக் கிராமம் ஒன்றில் நூறு பசுக்கள் கொண்டதொரு கூட்டத்தில் மேய்ப்பவர்களில் ஒருவனாகிப் போய்விட்டால் திரௌபதியின் வெம்மையும் பாலின் சுவையும் தன்னை பாதுகாப்பாக இருத்திவிடும். ஒரு வருட காலம் மேய்ப்பவர்களைப் போல புல்வெளியின் பாதைகளில் காற்றின் பாடலை கேட்டபடி இருக்கலாம். திரௌபதியின் ரௌத்திரம் கரைந்து அவள் திரும்பவும் வசீகரியான ஸ்திரீயாவாள் என நினைத்து கொண்டிருந்தான். பாதி மயக்கமான கனவு நிலை போல விரிந்து கொண்டிருந்தது. காட்டு புஷ்பங்களின் மஞ்சள் பரந்த வெளியில் பீமன் பசுக்களோடு திரும்பிக் கொண்டிருந்தான். வனப்பறவைகளின் கீச்சொலி கேட்கும் மரக்கதவை பற்றி திரௌபதி காத்து கொண்டிருந்தாள். மனம் எடையற்றதாகிக் கொண்டே வந்தது. சதா எரிந்து கொண்டிருக்கும் தனது பசியை தணிப்பதை விடவும் திரௌபதியின் அருகாமை தன்னை உயிர்ப்பு கொள்ள செய்யும் என பீமன் நினைவு கொண்டிருந்தான். மூத்தவனின் குரல் கேட்டது. பீமா, நீ நாளை மடப்பள்ளிக்கு பரிசாரகனாகப் போய்விடு. நீ ஒளிந்து வாழ்வதற்கான இடம் அது மட்டுமே. நீ இனி வள்ளன். தொலைவில் எரிந்து வீழ்ந்து கொண்டிருக்கும் நட்சத்திரத்தினை பார்த்து கொண்டே இருந்தான். காரணமற்ற துக்கம் அவனை கவ்விக்கொண்டது. தனது உடலின் வடிவினை அவன் வெறுத்தான். உணவின் வாசனையை, ருசியை அவன் கசப்புற்றான். அவன் கனவுகள் தனியே மிதந்து சென்று எங்கோ மோதி கலைந்தன. மூத்தவனின் குரல் தங்களை மாற்றுரு கொள்ள செய்யும் முன்பாக மாத்ரியின் பிள்ளைகளான நகுல சகாதேவர்கள் தங்கள் மறை உருவினை தெரிவித்தனர். அண்ணா, நகுலனான நான் தாமக்ரந்தி என குதிரைகளின் காப்பாளனாவேன். குதிரைகளின் பிணிகளை போக்குபவனாக இருப்பேன். அதே குரலில் சகாதேவனும் பதில் தந்தான். மூத்தவரே, பசுவினை உணர்ந்து அதன் குண இயல்பை அறிந்து விடுவேன். கோக்களை காப்பதுவே என் வேலையாக இருக்கட்டும். நான் தந்திரிபாலன். பின் இருவர் மட்டுமே மறை உருவினை பற்றி பேசாது நிசப்தம் காத்தனர். யுதிஷ்டிரன் காத்து கொண்டிருந்தான். வில்லாளியும் நிகரற்ற அழகுடையவனுமான அர்ச்சுனனின் மனம் அசைவற்று மௌனித்திருப்பதைக் கண்டான். சகாதேவன் மட்டுமே மூத்தவனான பல்குணனின் மறை உருவினை அறிந்தவனாக தன் சகோதரனிடம் சொன்னான். நாம் மாற்று உரு மட்டுமே கொள்ளப் போகிறோம். மூத்தவரான விஜயன் தனது உடலையே மாற்றிக்கொள்ளப் போகிறார். அவர் இரு உடலாளராகி விடுவார். நேற்று வரை அவரின் மிதந்து கொண்டிருந்த ஆண்மை அம்சங்கள் இன்றோடு ஒடுங்கிவிட்டன. அவரின் பெண் உரு விடியும்போது பீறிடத் துவங்கும். அவர் இனி தன் எண்ணங்களால் மட்டுமே அர்ச்சுனனாக இருப்பார். அவர் உடல் ஸ்திரீயின் உடலாகிவிடும். ஸ்திரீயின் நளினம் பற்றி கொள்ள அவர் இனி இரு உடலாளியின் தத்தளிப்பிற்குள்ளாவார். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. இக்கதையின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்பதற்கு Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.